kovai மாவட்டம் காரமடை அருகே வாடகை கார் ஓட்டுநரை கத்தி முனையில் மிரட்டி காரை திருடிச் சென்ற பட்டதாரி இளைஞர் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். kovai Podanur பகுதியைச் சேர்ந்த அறிவழகன் என்பவர் வாடகைக்கு கார் ஓட்டும் தொழில் செய்து வருகிறார். நேற்று மாலை காரமடை பகுதியைச் சேர்ந்த தனுஷ் என்ற பட்டதாரி இளைஞர் அவரை அணுகி ooty க்கு செல்ல வேண்டும் என்று கூறி 6000 ரூபாய் வாடகைக்கு பேசி காரை எடுத்துள்ளார். அறிவழகன் காரை ஓட்டி வர தனுஷ் பயணியாக அமர்ந்துள்ளார். வழியில் காரமடை வந்ததும் தனது குடும்ப உறுப்பினர்கள் வருவதாக கூறி மருதூருக்கு அழைத்து சென்றுள்ளார். மருதூர் ஆஞ்சநேயர் கோவில் அருகே இருள் சூழ்ந்த பகுதிக்கு சென்று காரை நிறுத்துமாறு கூறிய தனுஷ் திடீரென அறிவழகனின் கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டி அவரது 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள காரை திருடிச் சென்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து அறிவழகன் காரமடை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். உடனடியாக செயல்பட்ட காரமடை போலீசார் kovai சரவணம்பட்டிக்கு சென்று CCTV காட்சிகளை ஆய்வு செய்தனர். அப்போது தனுஷ் வேறொரு காரில் வந்து அதை அங்கேயே நிறுத்திவிட்டு வாடகை காரை எடுத்து சென்றது தெரியவந்தது. காரமடை காவல் ஆய்வாளர் ஞானசேகரன் தலைமையிலான போலீசார் தனுஷ் வந்த காரின் விவரங்களை சேகரித்து காருடன் காரமடை பகுதியில் பதுங்கியிருந்த தனுஷை கைது செய்தனர். விசாரணையின் போது தான் kovai Thudiyalur பகுதியில் உள்ள சிட்பண்ட்ஸ் நிறுவனத்தில் வேலை செய்து வந்ததாகவும் தனக்கு உடனடியாக 5 லட்சம் ரூபாய் தேவைப்பட்டதால் இந்த திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டதாகவும் தனுஷ் ஒப்புக்கொண்டார். மேலும் தான் BSc உளவியல் படித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். குற்றவாளியை போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். குற்றம் நடந்து 12 மணி நேரத்திற்குள் குற்றவாளியை போலீசார் கைது செய்ததால் வாகனத்தை பறிகொடுத்த ஓட்டுநர் அறிவழகன் நிம்மதியடைந்தார்.